ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரோகிணி வந்து ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. மீனா வந்து நான் செஞ்சு தரேன் இன்னைக்கு ஒரு நாள்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து இல்லை நீ நல்லது பண்ணுன்னு சொல்லிட்டு கெட்டது பண்ணாத, அவங்களே செஞ்சு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயா வந்து ரோகிணியை கூப்பிட்டு போகிறாங்க. பாத்திரம் கழுவ சொல்லி அவங்களே சமைக்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மீனா வந்து கோலம் போட வந்திருப்பாங்க. விஜயா வந்து தடுத்திருப்பாங்க. ரோகிணியை வந்து கோலம் போட சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணி கோலம் போட தெரியாமல் அலங்கோலமாக போட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. முத்து வந்து என்ன பார்லர் அம்மா நீங்க உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. விஜயா வந்து ரோகிணியை எழுப்புறாங்க. நீ உனக்கு செஞ்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜையும் தடுக்கிறாரு முத்து. உன் ஒய்ஃப் விரதம் இருக்கானா நீயும் விரதம் இருக்கணும், அப்பதான் சீக்கிரமா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து மனோஜோட தட்டையும் புடுங்கி வச்சிடுறாங்க. ஜீவா வந்து முத்துக்கு கால் பண்றாங்க. இந்த மாதிரி என்னை இறக்கி விட்டீங்களா, அந்த இடத்துக்கே வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க, இன்னைக்கு வேலை நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து நான் ஏதோ டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வரேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஜீவாவை வந்து அந்த ஏஜென்சிக்கு கூப்பிட்டு வராரு. ஜீவா வந்து ரிட்டன் டிக்கெட் கலெக்ட் பண்றாங்க. அந்த ஏஜென்சில சொல்றாங்க, ரெண்டு பேரும் உங்களை பத்தி கேட்டாங்க, நாங்க வந்து கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் தர மாட்டோம், அதனால நாங்க தரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவா வந்து சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க. ஜீவா வந்து ரோகிணியோட பார்லருக்கு வந்திருப்பாங்க. ரோகிணி வந்து மனோஜுக்கு கால் பண்ணி ஜீவா இங்க தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜ் வந்து அந்த பார்லருக்கு வராரு. ஜீவாவை வந்து பாக்குறாரு. ஜீவா மனோஜை பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. Thank you.